அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தீங்க, வீடியோ வரல சார், இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு வீடியோ இப்போ வந்துருச்சு. என்ன அப்டேட்டு, என்னென்ன மாதிரி சார் நம்ம பிளான் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. கொஞ்ச நாட்கள் பார்த்தீங்கன்னா நம்மளது டெக்னிக்கல் இஷ்யூ இந்த மாதிரிலாம் இஷ்யூ எதுவும் வராமல் அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ மற்ற ஒர்க்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக நமக்கு TNPSC group 2 2A preliminary exam call for பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 14ஆம் தேதி எக்ஸாம் நடக்க போகுது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஸோ அதை நோக்கி தான் எல்லாரும் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ இந்த group 2 2A அப்படிங்கிற இந்த தேர்வுக்கு யூடியூப்ல நம்ம என்ன பண்ண போறோம், அது இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் என்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட், ரெண்டு விஷயத்தோட டீட்டெயிலாக பேசிக்காக நான் சொல்றேன். அதாவது நான் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும். ஓகேவா? என்ன அப்படின்னா testbatch அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. testbatch அப்படிங்கிறது கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுறோம். சனிக்கிழமை காலையில் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதாவது ஜாயினிங்கே அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம் சனிக்கிழமை காலையில். சரிங்களா? 5ஆம் தேதி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருக்கும். ஜூலை 5. ஜூலை 5லேருந்து கரெக்டாக செப்டம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஷெட்யூல் ரெடி பண்ணியிருக்கேன். மொத்தம் ஒரு 25 நம்பர் ஆஃப் டெஸ்ட் இருக்கும். ஓகேவா? ஒரு 25 டோட்டலாக டெஸ்ட் இருக்கும். அதாவது testbatch அப்படிங்கிறது 25 டெஸ்ட் இருக்கும் டோட்டலாக. ஜூலை 5ஆம் தேதி முதல் டெஸ்ட் இருக்கும். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு, அந்த ஷெட்யூல், அது எப்படி எப்படி என்னென்ன டெஸ்ட் இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வர சனிக்கிழமை அன்னைக்கு காலையில நம்ம ரிலீஸ் பண்றோம். ஓகேவா? சரி, இது டெஸ்ட் பேட்சுக்கான பேசிக் இன்ஃபர்மேஷன். மற்றபடி நம்ம சனிக்கிழமை காலையில டீட்டெயிலாக testbatch அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, அந்த 25 டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லா விவரத்தையுமே நான் சொல்றேன். சரிங்களா? ஸோ இப்போ யூடியூப்ல நம்ம இந்த 2A 2 2Aக்கு என்ன சார் பண்ண போறோம் அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருந்துச்சு. நிறைய பேர் ஜேடி ரைடு கிளாஸ் நிறைய எடுங்க சார் அப்படின்னு கேட்டீங்க. ஏன் அப்படின்னா ஜேடி ரைடு அப்படிங்கிறது தான் சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம கவர் பண்ற மாதிரியான ஒரு கிளாஸா இருக்கும். அதனால அது நிறைய நிறைய பேர் அதை விருப்பப்பட்டு கேட்டீங்க. ஸோ ஜேடி ரைடு அப்படிங்கிறத ஒரு சீரியஸ் மாதிரி எடுக்கலாம். இந்த 2 மாசம், அதாவது ஜூலை ஆகஸ்ட், இந்த 2 மாசம் முழுவதுமாக ஒரு ஜேடி ரைடு அப்படிங்கிறது ஒரு சீரியஸ் மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான். ஏன்னா செப்டம்பர் 14ஆம் தேதி exam. So September exam, July August இந்த 2 மாசம் முழுமையாக ஒரு 60 நாள் இருக்கும். இந்த 2 மாசம், அதாவது ஜூலை 1ஆம் தேதி திங்கக்கிழமை, கரெக்டா வர்ற திங்கக்கிழமை, கரெக்டா வர்ற மண்டே தான் ஜூலை 1ஆம் தேதி. ஸோ அந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து திங்கள், புதன், வெள்ளி 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா வாரத்துல 3 நாட்கள். இது எப்போ எது வரைக்கும் அப்படின்னா ஜூலை ஆகஸ்ட் இந்த 2 மாசம் முழுமையாக இந்த group 2 2A அப்படிங்கிற இந்த தேர்வுடைய சிலபஸ் அடிப்படையை வச்சு முக்கியமான சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக்ஸை எடுத்து திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு, சரிங்களா? திங்கக்கிழமை மாலை 5 மணிக்கு, புதன்கிழமை மாலை 5 மணிக்கு, வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு. ஸோ வாரத்துல 3 நாள் ஜேடி ரைடு கிளாஸ் இனிமே இருக்க போகுது. வர்ற திங்கக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்றோம். இந்த ஜேடி ரைடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இப்போ சயின்ஸு எல்லாமே இன்க்ளூடு சயின்ஸு, தமிழ், எல்லாமே கவர் பண்ணி நான் அந்த ஜேடி ரைடில் எடுக்க போகிறேன். திங்கள் புதன் வெள்ளி ரெகுலராக இந்த ஜூலை ஆகஸ்ட் 2 மாதம் முழுமையாக திங்கள் புதன் வெள்ளியில மாலை 5 மணிக்கு ஜேடி ரைடு கிளாஸ் இருக்கும். ஓகேவா? இது எப்போ ஆரம்பிக்குது? வர திங்கட்கிழமையிலேருந்து. இது யூடியூப்லேயே இருக்கும். இது யூடியூப்ல நம்ம காமனாக எடுக்கிறது தான், எல்லாருக்குமே நம்ம எடுக்கக்கூடிய ஒரு வகுப்பாக தான் இது இருக்க போகுது. ஓகேவா? ஸோ ஜேடி ரைடுங்கிறது சார் அப்போ மற்ற கிளாஸ் எடுப்பீங்களா? கண்டிப்பாக எடுப்பேன். அதாவது ஜேடி ரைடு அப்படிங்கிறது திங்கள் புதன் வெள்ளி, இது ஒரு சீரியஸ் மாதிரி இந்த 2 மாசம் நம்ம கொண்டு போக போறோம் ஜேடி ரைடு அப்படிங்கிறது. ஆனா இது இல்லாம ஜேடி நோட்ஸ், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய சின்ன சின்ன டாபிக்ஸ், இதெல்லாம் நான் கிளாஸ் எடுத்து போடுவேன். அது தனியா, அது எப்பயாவது ரேண்டமான எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஆனா ஒரு சீரியஸ் மாதிரி திங்கள் புதன் வெள்ளி. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் இந்த திங்கள் புதன் வெள்ளியில எடுக்கக்கூடிய அந்த டாபிக் இருக்குல்ல, அந்த ஜேடி ரயில் எடுக்கக்கூடிய ஒரு டாபிக், அந்த டாபிக் prelims அப்புறம் mains, நம்ம group2 2A உடைய mains சிலபஸ் அப்புறம் ப்ரிலிமினரி சிலபஸ், இந்த ரெண்டு டாபிக்லையுமே இந்த ரெண்டுத்துலையும் கவர் ஆகக்கூடிய ஒரு காமன் டாபிக் தான் எடுப்பேன். அப்போ உங்களுக்கு மெயின்ஸுக்கும் படிச்ச மாதிரி ஆயிடும், ப்ரிலிமினரிக்கும் படிச்ச மாதிரி, ஒரே நேரத்துல ஒரு வகுப்பை பார்த்தா ரெண்டுமே படிச்ச மாதிரி ஆயிடும். ஸோ அதுக்காக தான் இந்த முயற்சி நம்ம பண்றோம். இது கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்க இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிற ஒரு சிலபஸ் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் இப்போ பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு டாபிக் இருக்கு. அந்த டாபிக் உங்களுக்கு மெயின்ஸ்லயும் உண்டு, ப்ரிலிமினரிலையும் உண்டு. அப்ப ஜேடி ரைடுல இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 5 மணிக்கு நான் பஞ்சாயத்து ராஜ் எடுக்கிறேன்னா அது ப்ரிலிமினரி mains ரெண்டுத்துலயுமே இருக்கக்கூடிய சிலபஸா இருக்கிறதா பார்த்து எடுத்து அதை தான் நான் வந்து ஒரு டாபிக்கே கிளாஸ் எடுப்பேன். ஓகேவா? அப்போ உங்களுக்கு ஒரே நேரத்தில் prelims mains ரெண்டுமே முடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சிரும். ஸோ இது மாதிரி வாரத்துல 3 நாள் திங்கள் புதன் வெள்ளி நம்ம எடுக்க போறோம். இது 2 மாசம் மட்டும்தான், கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஜூலை ஆகஸ்ட் இந்த 2 மாசம் முழுசா திங்கள் புதன் வெள்ளியில கிளாஸ் இருக்கும். இது முழுக்க முழுக்க 2 2A உடைய சிலபஸ் அடிப்படையில நடக்கும். ஓகேவா? இது யூடியூப்ல testbatch வர சனிக்கிழமை காலையில நான் அதுக்கான விவரத்தை கொடுக்குறேன். சொன்ன மாதிரி தான் 25 டெஸ்ட் இருக்கும். ஒரு டெஸ்ட் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா அது வந்து school book plus out source question ரெண்டுத்தையுமே மிங்கிள் பண்ணி கொஷின் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான முழு விவரம் சனிக்கிழமை காலையில் உங்களுக்கு சனிக்கிழமை அந்த டே உங்களுக்கு கண்டிப்பாக வெளியிடப்படும். ஸோ அன்னைக்கு நீங்கள் பார்த்துக்கலாம் testbatch என்ன, என்னென்ன மாதிரி தகவல் இருக்கும், ஸோ எத்தனை டெஸ்ட்டு, என்னென்னைக்கு என்ன டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலுமே உங்களுக்கு அன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அன்னைக்கு நம்ம முழு விவரத்தை பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு யூடியூப் ரொம்ப நாளாக நம்ம ஒரு 1 வீக் 10 டேஸாக நம்ம கிளாஸ் போடலை. ஸோ அதுக்கான நிறைய ஒர்க்கு போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம யூடியூப்ல ஆக்டிவாக இருப்போம். தொடர்ச்சியாக வீடியோவும் வரும். சார் திங்கக்கிழமை தான் ஜேடி ரைடு, அப்போ இந்த 4 நாள் எது வீடியோ இருக்காது அப்படிலாம் கிடையாது. இதுக்கப்புறம் நிறைய குட்டி குட்டி டாபிக்ஸ்லாம் எடுத்து நான் கொடுப்பேன். இது ஜேடி ரைடுங்கிறது தனியாக இருக்கும், அது இல்லாமல் சில வீடியோஸும் தனியாக இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லாரும் நல்லா படிங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதே நேரத்தில் நிறைய சோர்ஸ் எடுத்து எடுத்து படித்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதாவது குறிப்பிட்ட சோர்ஸ் படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா புக்கை தாண்டி நீ வெளியில போய் அவுட் சோர்ஸ்ன்னு சொல்லி நிறைய கவர் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க அதுலேருந்து ரொம்ப கொஷின்ஸ் கேட்பாங்க, ஆனால் இதுல இருந்து தான் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு அவுட் சோர்ஸ் புக்கு நமக்கு கிடையாது. ஸோ அவுட் சோர்ஸுங்கிறது முக்கியமானதை கவர் பண்ணி படிங்க போதும். ஆனால் ஸ்கூல் புக்கு 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கண்டிப்பாக முழுமையாக படிக்கணும். அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. 11th 12thலாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக 11th 12th படிக்கணும். ஏன்னா இது டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம், இது 10ஆம் வகுப்பு தரம் கிடையாது. இது டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாமுங்கிறதுனால இதில் எந்த விதமான யோசனையுமே வேண்டாம். கண்டிப்பாக 11th 12th படிக்கணும். லைன் பை லைனாக படித்து வச்சுக்கோங்க, அதுதான் சேஃப்டி. ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படிங்கிறது 2, 2A ரெண்டுத்துக்குமே காமனான எக்ஸாம், ஒரே எக்ஸாம் தான் எழுத போறீங்க. mains மட்டும்தான் தனித்தனியாக எழுதுவீங்க. அதுவும் 2A அப்படிங்கிறது mains வந்து நமக்கு வந்து சிபிடி டெஸ்ட், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக வைக்க போகிறாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் ரிசல்ட் கிடச்சிரும் அந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் எழுதும் போது. ஸோ நிறைய ப்ளஸ் இருக்குது. ஸோ விட்டுறாதீங்க, கரெக்டாக ப்ராப்பராக மூவ் ஆகுங்க, அது போதும். சரிங்களா? நீங்கள் பாட்டுக்கு நிறையவும் படிக்க வேண்டாம், அதுக்குன்னு படிக்காமல் கம்மியாகவும் படிக்காதீங்க, கம்மியாகவும் படித்து வச்சுக்காதீங்க. எது தேவையோ அதை கரெக்டாக படிக்கிற மாதிரி ஒரு ஷெட்யூல் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு 3 சிலபஸ், அதாவது 3 விஷயங்களை படிக்கணும். தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ், இது மூணுத்தையுமே படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு நாளைக்கு மூணுத்தையுமே டச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? கரெக்டான ஒரு ஸ்டடி பிளானர் வச்சு மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஸ்டடி பிளானர் ஒரு 10 நாளைக்கு ஒன்ஸ் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் லென்த்தாக ஒரு 100 நாள், ஒரு 150 நாள், இல்லை 70 நாள், 50 நாள் லென்த்தான ஒரு ஸ்டடி பிளான் வச்சுக்கும் போது அது நீங்கள் லாங் டேர்மாக இருக்கும்போது அதை பெருசாக கண்டுக்க மாட்டீங்க. ஸோ கம்மியாக ஒரு 10 நாளில் முடிக்க போகிற மாதிரி இருந்தால் தான் அது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், செகண்ட் டாஸ்க்கு மூவ் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வரும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் உளவியல் ரீதியாகவும் நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டீங்க உங்களை அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ தெளிவாக படிங்க, எந்த குழப்பமும் வேண்டாம். 6 to 12 தான். இதுக்கப்புறம் வந்து 6 to 12 11th 12th படிக்கலாமாங்கிற சந்தேகம் யாருக்கும் வேணாம். கண்டிப்பாக டிகிரி ஸ்டாண்டர்ட் படிக்கணும், இதில் எந்த யோசனையுமே வேண்டாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் ஒரு சின்ன பேசிக் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம யூடியூப்ல கண்டினியூவாக வீடியோ வரும். தமிழும் நான் எடுத்து யூடியூப்ல கொடுக்குறேன். ஸோ எல்லாமே பார்க்கலாம், நல்லா படிங்க. ஸோ திங்கக்கிழமை ஜேடி ரைடு, திங்கள் புதன் வெள்ளி, ஜூலை ஆகஸ்ட் அப்படிங்கிற 2 மாசத்துல இருக்கும். ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, நம்ம அதில் சந்திக்கலாம். testbatch சம்பந்தமான டீட்டெயிலும் சனிக்கிழமை நம்ம கொடுப்போம். ஓகேவா? ஸோ நன்றி.